இவர் வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான ஐசோலேஷனிஸ்ட் ஆன ஒரு தலைவர். அவருடைய வயதுக்குரிய ஒரு பக்குவம் அவருக்கு பெரிய அளவில் இல்லை.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
இன்னைக்கு $140 பில்லியன் அளவுக்கு இருக்கக்கூடிய வர்த்தகம் 2030க்குள்ள $500 பில்லியன் உயரணும். முதன் முதலாக பேச்சுவார்த்தைகளை தொடங்கிய ஆட்கள் நாம தான். 90 நாட்களில் 90 ஒப்பந்தங்கள்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. அதற்கு பிறகு என்ன பண்ணாரு, இப்போ வந்து ஒரு புதிய வரி விதிப்பு பட்டியலை கொண்டு வந்திருக்காரு. நாம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறோம், அதனால 25% அபராதம் அதை நேற்று சொல்லிட்டார். இப்போ
ஒருவேளை சமரசம் ஆகல அப்படின்னா எந்த மாதிரியான எதிர்வினையா இது இந்தியாவுக்கு அமையும்?
நம்முடைய மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர் அமெரிக்கா தான். அதனால அந்த சந்தை நமக்கு ரொம்ப முக்கியமானது. அவர்கள் வர்த்தகம் செய்யக்கூடிய பல நாடுகளில் நாம் 10வது இடத்துல தான் இருக்கிறோம். சீனாவே 3வது இடத்துல தான் இருக்கு. அடுத்து கனடாவோட 2வது மிகப்பெரிய நாடு. அதை பற்றி அவர் கவலைப்படாத அவர்களை ரொம்ப துச்சமா தான் நடத்துறாரு.
இது ஒரு சூழ்நிலையா பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய அந்த மரபணு மாற்றப்பட்ட வேளாண் பொருட்களை எல்லாம் கொண்டு வர்றதுக்கான ஒரு திட்டத்தை அவங்க வச்சிருக்காங்க.
ஒரு கொஞ்சம் உண்மை இருக்கு. இந்தியா வந்து ஒரு புதிய முகத்தை நாம் பார்க்கிறோம். தெற்காசிய நாடுகள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு சாதித்ததை நாம் 20, 30, 40 ஆண்டுகளுக்கு பின்பும் சாதித்துக் கொண்டிருக்கிறோம். ஸோ விளை பொருட்களையும் மெதுவாக திறக்க வேண்டிய ஒரு காலம் வரும்.
அந்த உலக அரசியல் அப்படின்றத ஏதாவது மாற்றம் செய்யணும்னு Trump ஃபீல் பண்றாரா?
அவர் வரும்பொழுது அமெரிக்கா முன்பிருந்த பலத்தோடு இல்லை என்று அவர் எண்ணுகிறார். அதனால make America great again, MAGA அப்படின்னு ஒரு தத்துவத்தை வைக்கிறார். ஸோ அவருடைய பார்வை, உலக பார்வை வந்து ரொம்ப குறுகிய ஒரு பார்வை. இந்த continent America, there is a beautiful ocean between us and யூரோப்னு சொல்றார். அங்க இருக்கிற இடையில அவங்கள பத்தி நமக்கு என்ன கவலைன்றார். அவர்களுடைய ஐரோப்பிய யூனியன் நம்மளை நாசமாக்குறதுக்கே உருவாக்கப்பட்டதுன்றார்.
இன்று நம்மோடு வரலாற்று ஆய்வாளரும் எழுத்தாளருமான திரு கண்ணன் அவர்கள் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சரவணன்.
சார், இது நாள் வரைக்கும் அமெரிக்காவும் இந்தியாவும் ஒரு நட்பு நாடுகள் அப்படிதான் இருக்கு இப்போவும். ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்படி கொஞ்சம் மாறுதோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? ஏன்னா Trump அவர்களுடைய அந்த அதிரடி நடவடிக்கைகள், அந்த அறிவிப்புகள் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். திரும்ப இவரும் நம்ம பிரதமரும் எதிர்வினை ஆற்றுறாரு அப்படின்றது பார்க்குறோம். குறிப்பாக அந்த மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள், அந்த வேளாண் பொருட்கள் எல்லாம் இதே தான் சந்தர்ப்பம்னு அவர் பயன்படுத்திக்க பார்க்குறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஆக்சுவலாக என்ன நடக்குது sir?
I wish I knew. ஏன்னா நாம தான் முதல் முதல்ல அவங்களோட பேச்சுவார்த்தைகள் தொடங்கணும். இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளை போன முறை நம்முடைய பிரதமர் அவரை சந்தித்த உலக தலைவர்களில் முதன்முறையாக சந்தித்த தலைவர்களில் நம்முடைய பிரதமர் ஒருவர். முதல்ல நெத்தன்யாகு பார்த்தார், அதற்கப்புறம் நம்முடைய பிரதமரை பார்த்தார். அதனால் நமக்குள்ள இந்த ரெண்டாவது முறை Trump வந்திருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம்.
ஆனால் அவரை அன்னைக்கு அந்த ஃபெப்ரவரியில் அவரை போய் பார்க்கும் பொழுதே அவரை வச்சுக்கிட்டே வந்துட்டு உலகத்திலே அதிகமாக டாரிஃப் போடுற நாடு இந்தியா அப்படின்லாம் அவர் பேசினார். இன்னைக்கு 140 பில்லியன் டாலர் அளவுக்கு இருக்கக்கூடிய வர்த்தகம் 2030க்குள்ள 500 பில்லியன் டாலராக உயரணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு நாடுகளும் அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இது வரைக்கும் 4-5 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்துருச்சு. அங்கிருந்து ஒரு தூதுக்குழு இங்கே வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துருச்சு. நம்முடைய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அங்கே போயிருந்தார். இப்போ திருப்பி ஆகஸ்ட் 24 என்னமோ அவர்கள் அங்கிருந்து ஒரு தூதுக்குழு வரப்போகுது. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடக்குது. முதன் முதலாக பேச்சுவார்த்தைகளை தொடங்கிய ஆட்கள் நாம தான். அதனால தான் அப்புறம் முதல்ல ஒரு 90 நாட்களில் 90 ஒப்பந்தங்கள்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. அவர் வந்து ஏப்ரல் 2 அறிவித்த பொழுது. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் அதை வந்து ஒத்தி போட்டார், அந்த வரி விதிப்பு என்பது நடைமுறைக்கு வருவதற்கு. அதற்கு பிறகு என்ன பண்ணார், இப்போ வந்து ஒரு புதிய வரி விதிப்பு பட்டியலை கொண்டு வந்திருக்கார். அது நாம் பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு அது நடைமுறைக்கு வந்துருச்சு. முதல்ல நமக்கு 26% வரி விதிப்பு இருந்துச்சு, அதை 25% குறைச்சாரு. 1% நமக்கு ஒரு சலுகை காட்டினார். மற்றவர்களுக்கெல்லாம் நிறைய காட்டியிருக்கார். 145 இருந்துச்சு சீனாவுக்கு, அது 30 ஆயிடுச்சு. நமக்கு 26 இருந்தது, 25 குறைஞ்சிருக்கு இன்னைக்கு. நேற்று நம்முடைய நேரத்தில் அவர் என்ன செஞ்சிட்டாரு, நாம் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குகிறோம், இந்த போரில் இவ்வளோ பேர் இறக்குறத பற்றிலாம் நம்ம பெருசாக கவலைப்படலை, அதனால் 25% அபராதம் முதலே சொல்லியிருந்தார், அபராதம் விதிப்பேன்ட்டு. அதை நேற்று சொல்லிட்டார். இப்போது இந்த அபராதம் வந்து நல்ல வேளைக்கு இன்னைக்கு நடைமுறைக்கு வரலை. இது வந்து இன்னும் 21 நாள் இருக்குது நடைமுறைக்கு வர்றதுக்கு. இதற்கு முன்பாக ஒரு தீர்வு வந்துரும்னு நான் நினைக்கிறேன். அந்த தீர்வு வருவதற்கு நம்முடைய பிரதமர் அவரோடு பேசணும். ஃபோனில் பேசினா ஒரு வேளை அந்த முயற்சி பண்ணலாம், அதில் ஒன்றும் கெட்டு போயிடாது. அந்த அந்த முயற்சி அவர் எடுத்து தோற்று போனாலும் அதனால் ஒன்றும் தவறில்லை. அதை நம்முடைய பிரதமர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நமக்கு அங்கே என்ன நடக்குதுன்றது முழுமையாக தெரியாது. அதனால் இங்கிருந்து பார்க்கும் பொழுது, ஏன்னா மற்றவர்கள் ஜாப்பனீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சவுத் கொரியன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வியட்நாமீஸ், பிலிப்பீன்ஸ், இந்தோனேசியன்ஸ், அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையினால தான் அவர்களுக்கு சலுகை காட்டப்பட்டிருக்கு. ஜப்பானுக்கு வந்து 15% தான். அது அந்த ஒப்பந்தம் வந்த அடுத்த கணத்திலேயே வந்து தென் கொரியர்களும் அதே முயற்சியில் இறங்குனாங்க, அவர்களுக்கும் 15%, வியட்நாமுக்கு 20%, அதுக்கப்புறம் இந்தோனேசியாவுக்கு 19%, பிலிப்பீன்ஸுக்கு 20%. இப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் அவரோட வந்து ஒரு பேச்சுவார்த்தைகளில் இறங்கி அவரை வந்து அவருடைய தாண்மையை, அவருடைய ஈகோவை திருப்திப்படுத்தி அவரிடமிருந்து சலுகைகளை பெறுவது தான் எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்க. அது கனடா கிட்ட தோற்று போயிடுச்சு. அது கனடா அந்த அந்த இதில் தோத்துருச்சு. 35% அவர்களுக்கு. அவர் கனடா மேலே மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார், என்னன்னு தெரியல.
இப்போ 21 நாள் இருக்கு. ஒருவேளை இது சமரசம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது சார். ஒருவேளை சமரசம் ஆகலை அப்படின்னா எந்த மாதிரியான எதிர்வினையா இது இந்தியாவுக்கு அமையும் அப்படின்னு பார்க்குறோம்.
இல்லை, நமக்கு அது ஒரு பெரிய சந்தை. அந்த சந்தை நமக்கு ரொம்ப வேண்டிய ஒரு சந்தை. நாம் வந்து மூன்றாவது உலக பொருளாதாரமாக மாறுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர், வர்த்தக கூட்டாளி வந்து அமெரிக்கா தான். நம்ம அதிகமாக பொருட்களை ஏற்றுமதி செய்வது அமெரிக்க சந்தைக்கு தான். அதனால் அந்த சந்தை நமக்கு ரொம்ப முக்கியமானது. நாம் அவர்களுடைய 10வது இடத்துல தான் இருக்கோம். அவர்கள் வர்த்தகம் செய்யக்கூடிய பல நாடுகளில் நாம் 10வது இடத்துல தான் இருக்கிறோம். சீனாவே 3வது இடத்துல தான் இருக்கு. அவர்கள் அதிகமாக வர்த்தகம் செய்வது மெக்சிகோவோடவும் அடுத்து கனடாவோடவும். ஆனால் அவர் கனடாவை பற்றி கவலைப்படல. ரெண்டாவது அவ்வளவு பெரிய ஒரு நாடு, அண்டை நாடு, மிகப்பெரிய நாடு, அதை பற்றி அவர் கவலைப்படாத அவர்களை ரொம்ப துச்சமாக தான் நடத்துகிறார் அவர். சரிதானா? அவர்களும் அதை தாங்கி கொண்டு இருக்கிறார்கள். பெருசாக எதிர்வினை ஆற்றவில்லை. நம்ம மட்டும் எதிர்வினை ஆற்றவில்லைன்ட்டு இல்லை, யாருமே பெருசாக எதிர்வினை ஆற்றலை. சீனர்கள் மட்டும்தான். அது கூட வந்து பெரிய அளவில் இல்லை. இங்கே எப்படி நம்ம அணுகிறோமோ, எப்படி நம்ம வெளியுறவுத்துறை செயலாளர் அல்லது அதிகாரிகளை வைத்து நாம் பேசுகிறோமோ, அரசியல் தலைவர்களை வைத்தோ அரசியல்வாதிகளை வைத்தோ அமைச்சர்களை வைத்தோ நாம் பதில் சொல்லவில்லை இது வரைக்கும். சரிதானா? பியூஷ் கோயல் இதுக்கு பதில் சொல்லலை, ஜெய்சங்கர் இதற்கு பெரிதாக பதில் சொல்லவில்லை, போர் நிறுத்தம் பற்றி அவர் பேசும்பொழுது கூட சொல்லலை. அதனால் அதுதான் சரியான அணுகுமுறைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம் இதை வந்து சமரசமாகத்தான் தீர்த்து கொள்ள வேண்டும். இவர் இன்னைக்கு இருக்காரு, நாளைக்கு இவர் போயிடுவார். இது ஒரு 1000 காலத்து பயிர் இந்த அமெரிக்க இந்திய உறவு என்பது. இவருக்கு பின்னும் இது நிற்க வேண்டும், மோடிக்கு பின்பும் இந்த உறவு நிலைக்க வேண்டும். அந்த அணுகுமுறையில் தான் நம்ம பண்ணணும். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அங்கே உள்ள என்ன சிந்தனை, சவுத் பிளாக்ல என்ன சிந்தனை, என்ன நடக்குது டெல்லியில், என்ன சிக்கல் என்பது ஒரு அளவுக்கு மேலே நமக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் படித்ததில் ஒரு யூகம்தான் பண்ண முடியுது எல்லாராலையும். அவர் வந்து போர் நிறுத்தத்தை பற்றி தான் தான் அதற்கு ஏற்பாடு செய்ததாக ஒரு 25 26 தடவை சொல்லிட்டார். நாம் அதை வந்து பெரிய அளவில் அவருக்கு ஒரு நன்றி கூட சொல்லலை, அவர் தலையிட்டதுக்கு கூட நன்றி சொல்லலை, அவர் அக்கறை காட்டினதுக்கு நன்றி சொல்லலை, எதுவுமே நம்ம சொல்லலை. சரிதானா? ஒருவேளை அதை அவரை ரொம்ப அடிச்சிருச்சோ அப்படின்ட்டு நினைக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க.
இல்லை, அது டினை தானே பண்றோம் சார். அப்படி இல்லைன்ற மாதிரி தானே ஒரு ஃபிகர் காம்.
இல்லை, அமெரிக்கா தலையிடவில்லை என்று நாம் சொல்லலை. நாம் என்ன சொன்னோம்னா
அமெரிக்கா தலையிட்டுச்சுன்னு நம்ம சொல்லல.
அதுதான், அது ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப பெரிய அறிவாளித்தனமாக நாம் வந்துட்டு என்ன பண்ணோம், இது வந்து ஒரு பைலாட்ரல் பிரச்சனை, நாங்கள் தான் முடிவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம். பல நாடுகள் தலையிட்டார்கள். பல நாடுகள், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தலையிட்டுச்சு, சவுதி அரேபியா தலையிட்டுச்சு, ஈரான் தலையிட்டுச்சு, பல நாடுகள். இங்கிலாந்து தினசரி அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு தினசரி பேசி கொண்டிருந்தார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு தினசரி பேசி கொண்டிருந்தார். அதற்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு நான் இன்னைக்கு நினைக்கிறேன். But hindsight is perfect science. பின்னாடி இருந்து பார்க்கும் பொழுது இது எப்படி பண்ணியிருக்கலாம்னு தோணும். தெரியல, இது நல்லபடியாக முடியும்னு தான் நான் நம்புறேன்
ஸோ இதனால ஒரு காயப்பட்டிருக்காரு அப்படி ட்ரம்ப்.
அப்படின்ட்டு ஒரு யூகம் நிறைய பேர் எழுதுறாங்க.
எஸ்,
சஞ்சய பாருன்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் மன்மோகன் சிங்கனுடைய ஊடக ஆலோசகராக இருந்தார், சரிதானா? அவர் ஒரு கட்டுரையில் இதை சொல்கிறாரு, இதில் இதுதான் காரணமாக இருந்திருக்கணுன்றாரு. வேறு சில பேரும் இந்த மாதிரி ஒரு யூகத்தை சொல்கிறாங்க, எனக்கு தெரியல.
இப்போ இதில் சார், நல்ல நட்புறவோடு இருந்த இரண்டு நாடுகளுக்குள்ள திடீர்னு ஒரு முரண் மாதிரி இருக்கிற காரணம் அமெரிக்காவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ரஷ்யாவுடனான அந்த வர்த்தகம் அப்படின்றது ஒன்று அவங்க மீன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பிரதமர் அந்த மாதிரி கிடையாது. இதை ஒரு சூழ்நிலையாக பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய அந்த மரபணு மாற்றப்பட்ட வேளாண் பொருட்களை எல்லாம் கொண்டு வரதுக்கான ஒரு திட்டத்தை அவங்க வச்சிருக்காங்க. இது எங்களுடைய விவசாயிக்கோ எங்களுடைய நாட்டுக்கோ ஏற்புடையது இல்லை, அதனால அதை நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறோன்றது இவங்க இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க இல்லையா இந்தியா. அப்போது எது ஆக்சுவல் ஃபேக்ட் சார்?
இல்லை, இதில் ரெண்டுத்துலேயுமே ஒரு கொஞ்சம் உண்மை இருக்கு.
உண்மை இருக்கு, பட் எது உண்மையாகவே ஒரு பாயிண்ட் அப்படி?
அதாவது நம்முடைய வேளாண் சந்தையை நாம் வந்து ரொம்ப பாதுகாத்து வைத்திருக்கிறோம், அதை நம்ம திறக்கவே இல்லை. ஏன்னா வெளியிலிருந்து வேளாண் பொருட்கள் வருவதை நாம் அனுமதிப்பதில்லை. ஏன்னா நம்முடைய மிகப்பெரிய தொழில் வந்து சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலைன்னு சொன்னான் இல்லையா வள்ளுவன். அது மற்ற இடத்துல உண்மையோ என்னவோ, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் உண்மை. 40% மேலே விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நாடு இந்த நாடு, 40%க்கும் மேலே. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய நலன், அவர்களுடைய சிந்தனை, இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு இடத்துல நாம் இருக்கோம். சரிதானே? நாம் மட்டும் இப்படி இல்லை, வியட்நாம் இப்படி தான் இருக்குது, ஐரோப்பிய யூனியன் இப்படி தான் இருக்குது, அமெரிக்காவே இப்படி தான் இருக்குது. அவர்களும் அவர்களுடைய வேளாண் துறையை பாதுகாக்கிறார்கள். அவர்களுடைய சோயாவை வளர்க்கிற அவர்களுடைய விவசாயிகளுக்கு அவர்கள் மானியம் தருகிறார்கள். சோளம், கார்ன் விளைவிக்கிற அவர்களுடைய விவசாயிகளுக்கு மானியம் உண்டு. பிரான்ஸ்லேயும் மானியம் உண்டு. மானியம் இல்லாமல் விவசாயம் செய்வது என்பது மிக சிரமமான ஒன்றாக உலகம் முழுதும் இருக்கிறது. நம்முடைய விவசாயத்திற்கு இன்னொரு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. நாம் இன்னும் பின்னாடி ரொம்ப பழமையான முறைகளை தான் கையாளுறோம். நம்முடைய விளைச்சலுடைய அளவு, ஈல்டு, இதெல்லாமே கூட மற்ற நாடுகள் அளவுக்குலாம் இல்லை. நாம் இன்னும் பழங்காலத்து முறைகளை பயன்படுத்துகிறோம். நம்முடைய மண் வந்து 2000 ஆண்டுகளாக நம்ம இதை தான் செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப பழம் மண் இது என்ன. அதனால் இவர்களை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கோம். 10 பேர் தான் வந்துட்டு சீனாவில் விவசாயம் பண்ணுறாங்க, விவசாயத்தை சார்ந்து இருக்காங்க. நம்ம 40 பேருக்கு மேலே இருக்கோம். ஸோ இந்த ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸ் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. உலக நாடுகள் நம்ம மேலே வைக்கிற குறையா, அமெரிக்கா மட்டுமல்ல ஐரோப்பியர்கள் கூட இந்த குறையை நம்ம மேலே சொல்கிறாங்க. நம்ம திறக்கணும், இந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பு உணர்வோடு இருக்கக்கூடாது. நம்ம அப்படி தானே 90 வரைக்கும் எல்லாத்துலேயுமே இருந்தோம், ஜவுளியில் இருந்தோம், எல்லாத்துலேயுமே கார்களில் ஆட்டோமொபைல் ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் தான் இங்கே இருக்கும். அம்பாசிடர் மட்டும்தான் ஒரே கார், ஃபியட் இருக்கும். ஃபியட்டை பெரிய அளவில் ஸோ எல்லாத்துலேயும் இருந்தோம். அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை திறந்தோம். இப்போ இன்னைக்கு இந்த 35 ஆண்டுகளில் நாம் திறந்த பிறகு இந்தியா வந்து ஒரு புதிய முகத்தை நாம் பார்க்கிறோம். நீங்களும் நானும் அந்த புதிய இந்தியாவில் பிறந்தவர் நீங்கள். நான் பழைய இந்தியாவிலேயும் பாதி வாழ்ந்துட்டேன், புதிய இந்தியாவிலேயும் பாதி வாழ்ந்திருக்கேன். அதனால் எனக்கு தெரியுது வித்தியாசம். இந்தியா வந்து ஒரு வேற ஒரு வளர்ச்சி பாதையை, இது தெற்காசிய நாடுகள் நமக்கு முன்னாடி ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு சாதித்ததை நாம் 20, 30, 40 ஆண்டுகளுக்கு பின்பு மெதுவாக சாதித்து கொண்டிருக்கிறோம். ஸோ விளை பொருட்களையும் மெதுவாக திறக்க வேண்டிய ஒரு காலம் வரும். அதற்கு நம்முடைய விவசாயிகள் காம்படிட்டிவாக போட்டி, அவர்களுக்கு உலக சந்தையோடு போட்டி போடக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு திறன் வர வேண்டும். அது நாளாகும். அது அவர்கள் திறக்க சொல்றதுக்கு காரணம் அவர்களுடைய விளைபொருட்களை இங்கே விற்கணுன்ட்டு. அவங்க எல்லாத்துக்கும் திறக்க சொல்லலை. ஜெனட்டிக்லி மாடிஃபைடு, நாம கூட ஜெனட்டிக்லி மாடிஃபைட் கிராப்ஸ் எல்லாம் பண்ணுறோம். நம்முடைய அரிசி விதைகள் அது இதெல்லாமே நிறையா ஒட்டுல பண்ணுறோம். ஜிஎம் கிராப்ஸ் பலது நாம கூட பண்ணுறோம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அங்கிருந்து தான் வரணுன்ட்டு இல்லை. இதுக்கு ஒரு காலம் வரும். அந்த காலம் இப்போ இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம், அவ்வளோதான். 90ல் யாரும் நம்முடைய இக்கானமி திறக்கும்ன்ட்டு யாருமே நினச்சிருக்க முடியாது. ஆனால் ஒரு கட்டாயத்தின் பேரில் நாம் திறந்தோம். இன்னைக்கு அதை யோசித்து பார்க்கும்பொழுது அது ஒரு நல்ல முடிவு தான் நம்ம நினைக்கிறோம்.
சார், இப்போ வந்து இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றத வந்து ஒரு ஃபோன் கால்லயே நம்ம பிரைம் மினிஸ்டரால முடிக்க முடியும் அப்படின்றது உங்களுடைய ஒப்பீனியன்?
இல்லை, நான் வந்து அதை முயற்சி பண்ணணும்னு சொல்கிறேன் நான். அதாவது
இல்லை, அப்படி பண்ணால் அதை ஷார்ட் அவுட் பண்ண முடியுன்றது தான்.
அப்படித்தான் பண்ணியிருக்காங்க எல்லாரும். இதற்கு முன்னாடி எங்கள் தீர்வு வந்திருக்கிறதெல்லாம் ஒரு ஃபோன் காலில். இப்போ மஸ்கோடு அவருக்கு இருந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு கூட மஸ்க் ஃபோன் எடுத்து பேசினதுக்கு பிறகு தான் வந்து அவர்களுக்குள்ள ஒரு சின்ன சமரசம் வந்தது, சரிதானா? அதற்கப்புறம் இப்போ கடைசியாக அவர் சொன்னது மஸ்கோடைய தொழில்களை நசிக்கணும், அதை வந்து நசுக்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொன்னார் கடைசியாக ஒரு 10 நாள் முன்னாடி. அந்த அளவுக்கு அவர்களுக்குள் ஒரு உறவு இருக்குது. ஆனால் அது உடைஞ்ச கண்ணாடி பாத்திரம் தான். ஆனால் அவர் இருந்த அந்த கோபத்தின் உச்சியில் இருந்தவரை கீழே கொண்டு வந்துட்டார் மஸ்கோடைய அந்த ஃபோன் கால். அதே மாதிரி நாடுகள் கூட, நாடுகளுடைய தலைவர்கள் அவர்கள் அவரோடு தனியாக ஃபோன் செய்து பேசி, ஜப்பானுக்கு 15% வரி விதிப்பு வந்தது வந்து அந்த அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தொடர்பு நடந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் நம்முடைய பிரதமர் அவரோட பேச முயற்சி செய்கிறார், பேச போகிறார் அப்படின்ற எந்த செய்தியும் நான் பார்க்கல. அதனால அது ஒரு அந்த முயற்சியும் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னா அதில் தோல்வி அடைகிறோமோ வெற்றி அடைகிறோமோ அதை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் அதை முன்னெடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதான் நமக்கு தெரியல, நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியல, பல பேருக்கு தெரியல. இதுதான் அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில்.
இல்லை ஒருவேளை அது ராஜதந்திர நகர்வா கூட இந்தியா அதை கன்சிடர் பண்ணலாம்.
இதில் என்ன ராஜதந்திர நகர்வு இருக்குது? ஒரு 2-3 மாதமாக ஒரு முதல் ஒப்பந்தம் இந்தியாவோடு தான் இருக்கும்ட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் முதல் ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கு இங்கிலாந்தோடு வந்துச்சு.
இன்னைக்கு நாளைக்கு நான் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிடுவேன்னு சொல்லி அவர் அறிவிச்சார். அறிவிச்சுட்டு அந்த அறிவிப்பை வெளியிட்டார். நான் நினச்சேன் இந்தியாவோட தான் அந்த ஒப்பந்தம் வரப்போகுதுன்னு நினச்சேன். ஏன்னா நாம தான் முதன் முதல் அவரோட போய் வந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டோம், நிறைய போய் மெனக்கெட்டோம், நிறைய இறங்கி வந்திருக்கோம். அவர்களும் நம்ம தரப்புல இருந்து நிறைய இறங்கி வந்திருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இப்போது நாம் பிரேசிலோட இடத்துல இல்லை, பிரேசிலோட தலைவரோட அவர் பேச விரும்பலை. அவரை கேட்குறாங்க, 3 நாள் முன்னாடி நியூயார்க் டைம்ஸ் கரஸ்பாண்டன்ட் கேட்குறாங்க அவரை, நீங்கள் ஏன் அவரோட பேசக்கூடாதுன்ட்டு. நான் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்க மாட்டார் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த நிலையில் நாம் இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா அவர் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்கிறார் நம்முடைய பிரதமரை. இந்தியாவை பற்றி மட்டும்தான் அவர் வந்து ரொம்ப குறை சொல்கிறாரே ஒழிய பிரதமரை பற்றி தனிப்பட்ட முறையில் அவர் எதுவும் இது வரைக்கும் ஹவுடி மோடின்னு சொன்னார் பழைய ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இதில். அதனால் இதெல்லாம் அவர்களுக்குள் ஒரு ஒரு பரஸ்பர, ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு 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 பெரிய ஒரு வகையில் ஒரு பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மியூச்சுவல் அட்மிரேஷன் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவை நடத்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஏன்னா இது இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு அவர் வந்திருக்காரு, இங்கே வந்துட்டு போயிருக்காரு, பார்த்தாரு. ஸோ அப்புறம் அங்கே ஒரு பெரிய இந்தியர்கள் அங்கே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்திய வம்சாவழியினர் நல்லா பண்ணுறாங்க, அவரோடவே பக்கத்தில் இருக்காங்க. FBI chief cash Patel இருக்கார். ஸோ அவருக்கு இந்தியர்களை பற்றி நிறைய தெரியும், தெரியாதுன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் மனசில் என்ன போகுதுன்ட்டு I wish I knew.
சரி, இப்போ இந்த மாதிரி முன்னாடி கேட்ட மாதிரி இது இப்படியே கண்டினியூ ஆகுது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் வரும் இந்தியாவுக்கு?
இல்லை, நம்மளுக்கு அந்த அந்த சந்தை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுக்கு. நாம் நிறைய மருந்துகள் அவங்களுக்கும் அதனால ஒரு கஷ்டம் வரும்.
இல்லை, இங்கே இருக்கிற ஒரு காமன் மேனுக்கு அதனால என்ன பிரச்சனைன்றது ஒரு
ஏற்றுமதியாளர்கள் நல்லா பண்ணால் இது ட்ரிக்கிள் டவுன் தியரி தான். இங்கே இருக்க திருப்பூர் பனியன் செய்கிறவர்கள் அவங்க பனியன் நிறைய விற்றாங்கன்னா அவங்க கீழே வேலை செய்கிறவங்களுக்கு நல்லது, அவங்க கீழே அந்த வேலை செய்கிறவர்களுடைய குடும்பங்களுக்கு நல்லது, அவர்களுக்கு குடும்பங்கள் அவர்கள் போய் வாங்கக்கூடிய அவங்க வாங்கும் திறன் உயரும். நெல் உயர இது வரப்போயிற நெல் உயரம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ட்ரிக்கிள் டவுன் தியரி தான். அதனால் அவர்கள் ஒரு நம்முடைய மிகப்பெரிய சந்தை அவர்கள் தான். அடுத்த பெரிய சந்தை வந்து சீனா நமக்கு. அதனால் நாம் திடீர்னு வர்த்தகத்தை இவ்வளவு நாள் இப்படி நோக்கி நம்ம வச்சுருந்தோம், இதை திடீர்னு உடனே நினச்ச உடனே இப்படி திருப்பிட முடியாது, அதற்கு நாளாகும். அதனால் நமக்கு கொஞ்சம் துன்பம் வரும்.
இப்போ உலக அரசியல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சார், இப்போ அமெரிக்காவோட இந்தியா நட்பு நாடாக இருக்குது, இப்போ பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்றா இருக்காங்க. இப்படியான ஒரு கணக்கீடுகள் அப்படிங்கிறதுல காலங்காலமாக நம்ம இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் இப்படி தான் இருக்குன்னு. அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு Trump ஃபீல் பண்ணுறாரா? அந்த உலக அரசியல் அப்படின்றத ஏதாவது மாற்றம் செய்யணும்னு?
இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு ஆர்டர், சர்வதேச ஒழுங்கு அப்படின்ற ஒன்று இருக்குது. அது வந்து ரெண்டாவது உலகப் போருக்கு பிறகு வந்தது. அதில் வந்து இரண்டு பெரிய வல்லரசுகள் இருந்துச்சு. ஒன்று சோவியத் யூனியன், இன்னொன்று அமெரிக்கா. அவைகளை சார்ந்து சில நாடுகள் இருந்தன, பல நாடுகள் இருந்தன, ரெண்டு பேரையும் சார்ந்து. அதற்கப்புறம் சாராத நாடுகள் அப்படின்ட்டு பேரளவில், ஏன்னா எல்லாருமே யாரையாவது ஒருத்தரை சார்ந்து எதற்காவது எதுக்காவது ஒன்றுத்துக்கு சார்ந்து தான் இருக்க வேண்டியிருந்துச்சு. கியூபா இருந்துச்சு, இந்த அணிசேரா நாடுகள் இருந்துச்சு. ஆனால் அது மிகப்பெரிய சார்பு நாடு சோவியத் யூனியனுக்கு. அதே மாதிரி அமெரிக்கா சார்பு நாடுகள் பல நான் அலைன்டு நேஷன்ஸ், அணிசாரா நாடுகள்ல இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு மூன்றாக உலகம் இருந்தது. இதில் அணிசாரா நாடுகளுடைய வலிமையோ அதனுடைய பலமோ மிக பெரிதுன்னு நம்ம நினைக்க முடியாது. ஆனால் ஒரு மூன்றாவது அணி என்று பேரளவுக்காவது ஒரு அணி இருந்துச்சு. 90க்கு பிறகு ஒரே ஒரு வல்லரசுன்ட்டு உருவாயிடுச்சு. அது அமெரிக்க வல்லரசு. அந்த அமெரிக்க வல்லரசு தன்னுடைய வல்லரசு தன்மையை காப்பாற்றிக் கொள்வதற்காக உலகத்தினுடைய பிரச்சனைகளில், சிக்கல்களில் தலையிடுகிறது. உலகத்தினுடைய மனிதாபிமான நடவடிக்கைகளில் தன்னுடைய பணத்தை நிறைய செலவு செய்கிறது, நிதி உதவி தருகிறது, பலருக்கு பல நல்ல விஷயங்களை செய்து அந்த வகையில் அது சாஃப்ட் பவர், அதனுடைய மென்மையான சக்தியை வெளிப்படுத்துகிறது. ஒரு நல்ல காரியத்துக்கு உதவுறது அப்படின்ற மாதிரி பள்ளிகள் திறப்பது, வேக்சினுக்கு பணம் தர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு அமெரிக்கா. இது அமெரிக்காவினுடைய இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவினுடைய வல்லரசாக உயர்ந்ததற்கும் அந்த இடத்தில் இருப்பதற்கும் அது பெரிய இராணுவம் வச்சிருக்கு, மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் வச்சிருக்கு, மிகப்பெரிய பொருளாதாரம், இதெல்லாம் போக அந்த பொருளாதாரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்காக அது பல நல்ல விஷயங்களை, நலன் திட்டங்களை பல உலகம் முழுக்கும் யுஎஸ் எய்டுன்ற ஒரு அமைப்பு இருக்குது. யுஎஸ் எய்ட், எய்டுனா உதவி. அந்த அமெரிக்க அமைப்பு, அது அரசாங்கத்தினுடைய அமைப்பு, அது மூலமாக அது பல இடங்களில் செஞ்சுச்சு. ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு தர்றது, உணவற்றவர்களுக்கு உணவு தருவது. இப்போது வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம்னு இருக்குது, ஐநாவுடைய ஒரு அங்கம். அவர்களுடைய மிகப்பெரிய நன்கொடையாளர் யாருன்னா அமெரிக்கா. இப்படி அமெரிக்காவினுடைய செல்வம் உலகத்தினுடைய பசியை, உலகத்தினுடைய நோயை, இந்த மாதிரி அவலங்களை தீர்ப்பதற்கு எவ்வளோ முடியுமோ அதற்கும் போயிட்டு இருந்துச்சு. அது அவர்களுடைய மென்மை சக்தி. இப்படி இருக்கும் பொழுது இப்போ Trump வரார். Trump ஆட்சிக்கு வரும்பொழுது, இது ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வரார். அவர் வரும்பொழுது அமெரிக்கா முன்பிருந்த பலத்தோடு இல்லை என்று அவர் எண்ணுகிறார். சரிதானா? ஏன்னா அதனுடைய வேலைகள் எல்லாம் வெளியில போயிடுச்சு. இங்கேயே வேலையற்றவர்கள் நிறைய பேர் பெருகிட்டார்கள். வெளியில் இருக்க பொருட்கள் மலிவாக கிடைக்குதுன்றதுனால அதை அமெரிக்கர்கள் வாங்குறாங்க. அமெரிக்காவினுடைய தயாரிப்பு நுட்பம், தயாரிப்பில் இருக்கிற அதுக்கு இருந்த ஒரு எட்ஜு அதெல்லாம் போயிடுச்சு, வேலை வாய்ப்புகள் போயிடுது. அமெரிக்கா முன்பிருந்த பலத்தோடு இல்லை. அதனால make America great again, MAGA அப்படின்னு ஒரு தத்துவத்தை வைக்கிறார், ஒரு முழக்கத்தை வைக்கிறார். அந்த முழக்கத்துக்கு அவர் பின்னாடி வந்து ஒரு பாதி அமெரிக்கா திரளுது. ஆமாம், இந்த வேலையை நமக்கு நாம செய்ய வேண்டிய வேலையை யாரோ எடுத்துக்கிட்டாங்க. இங்கே அவங்க ஷூ எல்லாம் பண்ண போகிறதில்ல. ஷூ வந்து வியட்நாமில் தான் பண்ண போகிறாங்க. நாம் அந்த ப்ரெஷர் மெஷின் இருக்குல்ல, ப்ரெஷருக்கு ஓம்ரான்னு ஒரு மெஷின் இருக்குது, அது ஒரு இந்திய கம்பெனி. அது எங்கே தெரியுமா பண்ணுறாங்க? வியட்நாமில் பண்ணுறாங்க. இந்திய கம்பெனி அங்கே போய் முதலீடு பண்ணி அங்கே செய்கிறார்கள். நீங்கள் எல்லாம் எங்கே போனாலும் சரி, எந்த கிளினிக் போனாலும் அது இருக்கும், ஓம்ரான்னு இருக்கும், ஒரு சின்ன வெள்ளை பெட்டி இருக்கும். அது இந்திய கம்பெனி, வியட்நாமில் செய்கிறோம், ஏன் இங்கே செய்ய முடியாதா?
அப்போது அதை உருவாக்குபவர்கள் it makes economic sense to do it தேர்னு முடிவு பண்ணியிருக்கணும். சரிதானா? எப்படி தண்ணி வந்து கீழ் நோக்கி பாயுமோ அப்படி நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோராக இருந்தால் உங்கள் தொழில் எங்கே வெற்றிகரமாக எங்கே சிக்கனமாக செய்ய முடியுமோ அதை நோக்கி தான் போவீங்க. சரிதானா? இப்படி ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் அவர் அப்படி நினைக்கல. அதை அமெரிக்கர்கள் தங்களுடைய உயர்ந்த இடத்தை இழந்து விட்டார்கள் அவர்களுடைய பெரிய மனதினால் அப்படின்னு நினைக்கிறார். உடனே என்ன பண்ணார், இந்த மாதிரி நிதி உதவியெல்லாம் தந்துட்டு இருக்குல்ல, அந்த USAID இருக்குல்ல, அதை ஏறக்குறைய மூடிட்டார். பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை போயிடுச்சு. பல நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் பல நோய்கள், அதுக்கப்புறம் பல தீர்வுகள் இவ்வளவு நாள் இவங்களுடைய பணத்தினால வந்ததெல்லாம் நின்று போயிடுச்சு. இதெல்லாம் நடக்குது. ஸோ அவருடைய பார்வை, உலக பார்வை வந்து ரொம்ப குறுகிய ஒரு பார்வை. சரி, இவர் தான் முதல் முறையே அப்படி நினைக்கிறாருன்னா அப்படி இல்லை. இதற்கு முன்னாடி, இவருக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், இப்போ நமக்கு தெரிந்த தலைவர்கள் அல்ல, அதற்கு முன்னாடி அமெரிக்காவை தோற்றுவித்தவர்களே, அமெரிக்கா வந்து ஒரு கண்டத்தில் இருக்குது, ஐரோப்பாவோடு அது பெரிய, ஐரோப்பாவினுடைய பிரச்சனைகளை அது தாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எண்ணிய அதிபர்கள் இருக்கிறார்கள். சரிதானா? லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்பது அமெரிக்காவினுடைய தயாரிப்பு, கண்டுபிடிப்பு, உருவாக்கம். அதில் அமெரிக்கர்கள் கடைசியில் சேரலை, கடைசி வரைக்கும் அவர்கள் சேரலை. அது வந்து ஐநாவுக்கு முன்னாடி இருந்த அமைப்பு, அவர்கள் சேரலை. ஏன்னா அவர்கள் அங்கே போய் போர் பண்ணி அமெரிக்க வீரர்கள் உயிரிழக்கக்கூடாது அப்படின்லாம் நினைச்சாங்க. இவருடைய இன்னொரு முழக்கம் என்னன்னா, to end for ever Wars, முடிவே இல்லாத போர்களை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார். இந்த ஆப்கானிஸ்தானில் போய் மாட்டிக்கிறது, ஈராக்கில் போய் மாட்டிக்கிறது, இதெல்லாம் புஷ் பண்ணது, என்ன ஒபாமா பண்ணது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணது. நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். எல்லாரையும் நான், நம்ம வீரர்கள் யாருக்கும் எந்த விதமான துன்பமும் வராது அப்படின்னு. ஸோ அவருடைய பார்வை ரொம்ப குறி. இந்த continent America, there is a beautiful ocean between us and யூரோப்புன்னு சொல்கிறார். அங்கே இருக்கிற இடையில என்ன, அதனால் அவங்கள பற்றி நமக்கு என்ன கவலைன்றார். அவர்களுடைய ஐரோப்பிய யூனியன் நம்மளை நாசமாக்குறதுக்கே உருவாக்கப்பட்டதுன்றார். ஸோ இவர் வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான ஐசோலேஷனிஸ்ட் ஆன ஒரு தலைவர். ஏன்னா அவருடைய பார்வை ரொம்ப குறுகியது. அவருக்கு கிடைக்கிற அந்த முழுசாக அவர் ஒரு விஷயத்தை கிரகிச்சுக்கிறாரான்னு தெரியல, டக்குன்ட்டு ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுறாரு. அதனால் அவருக்கு அவருடைய வயதுக்குரிய ஒரு பக்குவம் அவருக்கு பெரிய அளவில் இல்லை.
ஸோ அப்போது இது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் நாட்கள் இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஒரு தீர்வுக்கு போகும் அப்படின்னு.
நான் அப்படி தான் நம்புகிறேன். இந்த 3 வாரத்தில் நம்முடைய டெல்லியிலிருந்து எதிர்வினை, அதாவது நாம் அவர்களோட சண்டை போடுற மாதிரி வராது, நாம் அந்த மாதிரியான செய்திகள்லாம் வெளியே வரும். நாம் நம்முடைய தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதற்கான அந்த மாதிரியான முயற்சிகள், அந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நடக்கும். பட் டிப்ளோமசி என்பது, பாலிட்டிக்ஸ் என்பது the art of the possible.
நடத்தி தீர்வது, நடத்தி காண்பிப்பது, அதை ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் அவர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து நம்ம பேசலாம் சார். நன்றி, நன்றி.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.